அன்பு உறவுகளுக்கு வணக்கம். கடந்த குறளிலே உண்ட உணவு செரித்து விட்டதா என்பதை அறிந்த பிறகு உணவை எடுத்துக்கொண்டால் இந்த உடலிலே நோய் என்ற ஒன்று ஏற்படாது, ஆகவே மருந்து என்ற ஒன்று தேவைப்படாது என்பதை பார்த்தோம். இப்பொழுது மருந்து என்ற அதிகாரத்திலே தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்றாவது குறளாக அமைந்துள்ள அற்றால் அறவறிந்து உண்க அஃதுடம்பு பெற்றான் நெடிதுய்க்கும் ஆறு என்ற குறளை பார்ப்போம். அற்றால் என்றால் நாம் உண்ட உணவு செரித்தால், செரித்து விட்டால். அறவறிந்து உண்க, அதன் பிறகு நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவினுடைய அளவை அறிந்து உண்க. அவ்வாறு உணவை எடுத்துக்கொண்டால், அளவோடு உணவை எடுத்துக்கொண்டால் அஃது என்ன செய்யுமாம்? இந்த உடம்பை பெற்றவனுக்கு, அஃது உடம்பு பெற்றான், அஃது உடம்பு பெற்றான், இந்த உடலை பெற்றவனுக்கு நெடிதுய்க்கும் ஆறு, நீண்ட காலம், நெடிது, நெடிது என்றால் நீண்ட, உய்க்கும், நாம் இந்த உடலை நோயில்லாமல் வைப்பதற்கான வைத்திருப்பதற்கான ஆறு, ஆறு என்றால் வழி. இந்த உடலில் நோய் என்ற ஒன்று ஏற்படாமல் வைத்திருப்பதற்கான ஒரே வழி, நமக்கு உண்ட உணவு செரித்து விட்டதே என்பதற்காக அளவுக்கு மீறி உண்பது நோயை மீண்டும் கொண்டு வரும். எனவே உணவு செரித்து விட்டதா என்பதை அறிந்த பிறகு அளவோடு அடுத்து எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவை எடுத்துக்கொண்டால் இந்த உடல் நீண்ட காலம் நோய் நொடி இல்லாமல் இருக்கும் என்பது இதனுடைய, அதற்கு இந்த வழி ஏற்படும் என்பது இந்த குறளினுடைய பொருளாகும். மீண்டும் அடுத்து ஒரு குறளில் காண்போம். வணக்கம்.